Hi friends, welcome to my channel Sha Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஷாஹித் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கு, அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அவருக்கு வந்து இந்த ஸ்கூலுன்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவர் வந்து இந்த ஸ்கூலில் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. உங்கள் பசங்க என்ன ஸ்கூல் படிக்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போகிறோம், வாங்க போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஸ்கூலு. நான் இதில் தான் ஃபோர்த்து படிக்கிறேன். இதுதான் எனக்கு பிடிச்ச ஸ்கூல். இதான் என்னோட ப்ளே ஏரியா. அப்புறம் இதான் என்னோட கிரவுண்டு.
ஐயோ.
நீ என்ன படிக்கணும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட சாப்பிட்ற ரூமு. எங்கள் ஸ்கூலில் சாப்பிடுவாங்க எல்லா பேரும். சாப்பிடுவாங்க எல்லா பேரும். ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சிச்சு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சிச்சு, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வந்தாச்சு. லைக், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நான் வீட்டில் போய் ஏசி போட்டு படுக்கணும்.